Welcome to Keerthi Success Library and all info channel. என்னோட பேர் dharani. நான் இந்த youtube சேனலில் இப்போ நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கேன் vj. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே நம்மளோட Keerthi Success Library and all info சேனலுக்கு சொந்தமானது. இதை வெளியில் வேறு யாரும் எடுத்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பத்துக்காக யூஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் போஸ்ட் பண்ண போகிற வீடியோ அண்ட் இனிமேல் நான் உங்களுக்காக கொடுக்க போகிற எல்லா வீடியோஸுமே என்னோட தனிப்பட்ட விருப்பத்தின் பேர்லையும் என்னோட முழு சம்மதத்தோடையும் நான் கொடுக்குற வீடியோஸ் தான். இந்த சேனலில் இது வரைக்கும் இவங்க உங்களுக்காக நல்ல நல்ல கண்டென்ட்டாக தேடி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப், அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்க பார்ட் டைமாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் இவங்க உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க. அதோட நிறைய motivational video, pregnancy tips and comedy video மாதிரி நிறைய மல்டி கண்டென்ட் உள்ள வீடியோஸ் எல்லாத்தையுமே இவங்க உங்களுக்கு தொடர்ந்து இதுவரையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நீங்கள் இதுவரையும் உங்களோட சப்போர்ட்டை சூப்பராக கொடுத்துட்டு இருந்தீங்க. அதே மாதிரி இனிமேல் நான் உங்களுக்கு கொடுக்க போகிற வீடியோஸ்க்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும்னு கேட்டுக்கிறேன். நம்ம youtube சேனலில் வர எல்லா வீடியோஸையும் நீங்கள் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் எந்த மாதிரி கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.